அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் சேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யாத்மீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யகாலங்கர பரமஜனேவாய நமக ஓங்கீ புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யகாலீரத்நரமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யகாலரத்நரமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு ஹராவதவிஷ்யத்மீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யவிஷயத்நாறநாத்மீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्द्रमेरु ऐरावतक्षेत्रे भविष्यकाल श्रीरत्नागरनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु ऐरावतक्षेत्रे भविष्यकाल श्रीरत्नागरनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்பவிஷியகிரத்னகமீ தீங்கபரமஜனேவாய நமோ நமக